முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து யார் என்னென்னு கேட்கலாம். Mister Manoharan, Tambaram, seventy seven years, இங்கிருந்து தான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இந்த வயசில் எனக்கு எந்த நோயுமே இல்லை, நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறேன். ஆனால் நிறைய பேர் டாக்டர் முதல் யார் பார்த்தாலும் வயசாகி போச்சு, ஒரு மாத்திரை சாப்பிட்றது நான் வயசாகி போய் மாத்திரை சாப்பிட்றது கேட்டிருக்காங்க. இதெல்லாம் அவசியமா? எனக்கு நோயே ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு வைட்டமின் மாத்திரை அவசியமா வேண்டாமா, இல்லை யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அருமையாக கேட்டிருக்காரு. ஒரு கொஷின் ரொம்ப நியாயமான கொஷின். இப்போ நிறைய ஓல்ட் பேஜ் வரல பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் ஒரு விட்டமின் மாத்திரை இருக்கும். ஒரு சும்மா ஜென்ரல் செக்கப் தான் வந்திருப்பார், ஒன்றும் இல்லாத ஒரு டானிக் மாத்திரை எடுத்துகிட்டு போவோம். எல்லாருக்கும் அவசியமே கிடையவே கிடையாது. யாருக்கெல்லாம் தேவைப்படும்னா, சப்போஸ் ரீசெண்டாக ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துச்சு, ஒரு கொரோனா இன்ஃபெக்ஷனோ டைஃபாய்டோ நிமோனியா வந்துச்சு வச்சுக்க, அவங்க ரெக்கவர் ஆகிற வரலும் நம்ம விட்டமின் மாத்திரை சாப்பிடலாம். For one or two months அது போதும். இல்லை சிலர் சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, ஹார்ட் சர்ஜரியோ வேறு ஏதாவது மேஜர் சர்ஜரி நடந்திருக்கும், ஒரு பிளட் லாஸ் ஆகிருக்கும், விட்டமின் நிறைய போயிருக்கும், அவங்க வந்து விட்டமின் மாத்திரை சாப்பிட நல்லா இருக்கலாம். சில பேர்த்துக்கு வந்து மென்டல் டிப்ரெஷன், சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு டயட் மூலம் கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்டாங்க. இதுக்கு எப்போ கேட்டால் பசி இல்லை, வேண்டாம் வேண்டாம், அவங்களுக்கு ஒரு விட்டமின் மாத்திரை கொடுக்க தப்பு ஒன்றும் இல்லை. சில பேர் டிமென்ஷியா, மறதி நோய் உள்ளவங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க, அவங்களும் நம்ம கொடுக்கலாம். சில பேருக்கு பல்லு இல்லை, வயசான பார்த்தீங்கன்னா எயிட்டி இயர்ஸ் நைன்ட்டி இயர்ஸ்க்கு டென்ச்சர் ஒன்றுமே இருக்காது, ப்ராப்பர் டயட்டே இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக விட்டமின் மாத்திரை கொடுத்தாகணும். இது மாதிரி ஒரு சில கண்டிஷன் உள்ளவங்களுக்கு தான் கொடுக்குறோம், ரொட்டீனாக ரெகுலராக கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம உடம்பு எப்படின்னா எது தேவையோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம நார்மலாக டயட் சாப்பிட்டோம், காய்கறி பழம் இதெல்லாம் சாப்பிட்டதுமே இனவு விட்டமின் போயிடுச்சு, சப்ளிமெண்ட் மாத்திரை தேவைப்படாது. அது வந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம், பணம் செலவாகும். இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா ஹெல்த்தியாக நல்லா ரெகுலராக வாக் போய்ங்க, வெயிட் போடாமல் பார்த்துங்க. நேச்சுரலாக கிடைக்கிற ஃபுட்டு, நெல்லிக்காய், ஆரஞ்சு பழம், நட்ஸு, இது மாதிரி டயட்டில் ஆட் பண்ணிட்டிங்கன்னா எந்த நோயும் இல்லாமல் வரலாம். கண்டிப்பாக வயசான அவசியம் விட்டமின் மாத்திரை சாப்பிட்றது கண்டிப்பாக கிடையாது. ஒன்லி சிலருக்கு மட்டும்தான் விட்டமின் மாத்திரை தேவைப்படும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.